வாட்ஸ்அப்பின் புதிய அறிவிப்பால் அச்சமடைந்த உலகம் முழுவதும் உள்ள வாட்ஸ்அப் யூசர்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து வெளியேறி புதிய ஆப் ஒன்றிற்கு தாவி வருகின்றனர். இதன் விளைவாக 2 நாளில் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் ஆப்பை பின்னுக்கு தள்ளி புதிய ஆப் ஒன்று கூகுள் பிளே ஸ்டோரில் தற்போது ட்ரெண்டாகி வருகின்றது. 10 மில்லியன் பேர் அந்த புதிய ஆப்பை குறுகிய காலத்தில் இதுவரை பதிவிறக்கம் செய்து பாராட்டி வருகின்றனர். வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் ஆப்பை தாண்டி இதுவரை எந்த ஆப்பிலும் இல்லாத பயன்படுத்துபவரின் நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் இந்த புதிய சிக்னல் பிரைவேட் மெசேஞ்சர் என்ற ஆப்பில் இடம்பெற்றுள்ளது. வாட்ஸ்அப்பையும் இப்படி நம்பித்தான் பயன்படுத்தினோம். அது வளர்ந்து விட்டதும் பேஸ்புக்கிற்கு விற்றுவிட்டார்கள். எங்கள் தகவல்களை வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். அதனால்தான் தற்போது பிரச்சனை. நீங்கள் சிக்னல் ஆப்பை விற்க மாட்டீர்கள் என என்ன நிச்சயம் என ஒருவர் அந்த ஆப் நிறுவனத்திடம் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு அந்த ஆப் நிறுவனம் கொடுத்த பதில்தான் தற்போது இந்த ஆப் ட்ரெண்டாக காரணம். நாங்கள் வர்த்தக நிறுவனம் அல்ல, இது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். எங்களுக்கு எந்த ஓனரும் கிடையாது, எந்த முதலீட்டாளரும் இல்லை. It is peer reviewed. பொதுமக்களாகிய நீங்கள் தான் ஓனர். உங்களின் நன்கொடையில் தான் இதை நாங்கள் செய்து வருகின்றோம். எனவே சிக்னல் ஆப்பை யாராலும் விற்க முடியாது, யாராலும் வாங்க முடியாது. எந்த காலத்திலும் சிக்னல் ஆப் தனியார் நிறுவனத்திற்கு விற்கப்படாது என சிக்னல் ஆப்பை உருவாக்கிய நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் குறிப்பாக இதில் எந்த விளம்பரங்களும் இடம்பெறாது. எந்த தனியார் நிறுவனங்கள் விளம்பரமும் செய்ய முடியாது. சீல்டு சென்டர் என்ற புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் அனுப்பும் மெசேஜின் மெட்டா டேட்டாவை கூட என்கிரிப்ட் செய்கின்றது சிக்னல் ஆப். இதன் மூலம் சிக்னல் ஆப்பில் நீங்கள் எந்த நபருக்கு தகவல் அனுப்புகின்றீர்கள் என்ற தகவல் கூட சிக்னல் ஆப் நிறுவனம் உட்பட யாருக்கும் தெரியாது. இந்த தொழில்நுட்பம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், மெசஞ்சர், டெலிகிராம் உள்ளிட்ட எந்த ஆப்பிலும் இல்லை. மேலும் நம்மை பற்றிய எந்த தகவலையும் சிக்னல் ஆப் கலெக்ட் செய்வதில்லை. நீங்கள் அனுப்பும் செய்திகளுக்கு டைமர் செட் செய்து கொள்ளலாம். குறிப்பிட்ட நேரத்தில் அந்த செய்தி தானாக அனுப்பப்பட்டவரின் போனில் இருந்து ஒட்டுமொத்தமாக அழிந்துவிடும். வாட்ஸ்அப்பையும் தாண்டி பிரைவசியுடன் பல்வேறு அம்சங்கள் இதில் உள்ளது. சிக்னல் ஆப் முழுக்க முழுக்க ஓபன் சோர்ஸ் ப்ராஜெக்ட். நீங்கள் ஒரு டெவலப்பராக இருந்தால் ஜிட்ஹப்பில் இருந்து சிக்னல் ஆப்பின் சோர்ஸ் கோடை பதிவிறக்கம் செய்து நீங்களே சொந்தமாக சிக்னல் ஆப்பை பில்ட் செய்து கொள்ளலாம். சிக்னல் ஆப்பில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை. It is completely open source. Twitter நிறுவன CEO ஒரு கட்டத்தில் சிக்னல் ஆப்பை பயன்படுத்துமாறு பரிந்துரை செய்திருந்தார். மேலும் உலக பணக்காரராக ஆகியுள்ள டெஸ்லாவின் எலான் மஸ்கும் சிக்னல் ஆப்பை பயன்படுத்துமாறு தனது ட்விட்டரில் தற்போது பரிந்துரை செய்துள்ளார். வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் மெசஞ்சருக்கும் சிக்னல் ஆப்பிற்கும் உள்ள வேறுபாட்டை இதில் நீங்கள் காணலாம். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். சிக்னல் ஆப் வெறும் நமது போன் நம்பரை மட்டும் கலெக்ட் செய்கின்றது. அதுவும் அந்த போன் நம்பர் நம்முடையதுதான் என யாருக்கும் தெரியாது. நமது போனில் உள்ள கான்டாக்ட் உட்பட எதுவும் சிக்னல் ஆப் உட்பட யாருக்கும் தெரியாது. ஆனால் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் நமது பொருளாதார நிலை, நமது உடல்நிலை, நம்மை பற்றிய சென்சிட்டிவான விஷயங்களையும் கலெக்ட் செய்கின்றது. மேலும் நாம் பர்ச்சேஸ் செய்யும் பொருட்கள், நமது பிரவுசர் ஹிஸ்டரி, நமது போனில் உள்ள கான்டாக்டுகள், நமது சர்ச் ஹிஸ்டரி உட்பட நம்மை பற்றிய 12 வகையான தகவல்களை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் கலெக்ட் செய்கின்றது. சிக்னல் ஆப்பை பயன்படுத்தினால் சிக்னல் ஆப்பிற்கே நம்மை பற்றிய எந்த தகவலும் தெரியாது என கூறுகின்றது சிக்னல் ஆப் நிறுவனம்.
சற்று முன் டைம் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.